ஏலச்சீட்டு பெயரில் கோடிக்கணக்கிலான பணத்தை வசூல் செய்து பெண் ஒருவர் தலைமறைவாகிவிட்டதாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் குவிந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் உள்ள தொழிலாளர் குடியிருப்பு பகுதியைச் சேர்ந்தவர் சுகுணா. கணவரின்றி தனது இரு மகள்களுடன் தனியே வசித்து வந்த இவர் ஏலச்சீட்டு பெயரில் அப்பகுதியைச் சேர்ந்த சுமார் எண்பதுக்கும் மேற்பட்டோரிடம் பணம் வசூல் செய்து கோடிக்கணக்கிலான பணத்தை மோசடி செய்ததாக கூறப்படுகிறது. சொன்னபடி பணத்தை திருப்பிக் கொடுக்காமல் சுகுணா இழுத்தடித்து வந்ததால் பணத்தை கேட்டு பகுதி மக்கள் வற்புறுத்தி வந்துள்ளனர். இதனிடையே தனது மகன்களுடன் சேர்ந்து வீட்டை விட்டு சுகுணா திடீரென தலைமறைவானதாக அதிர்ச்சியடைந்த பகுதி மக்கள் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்துள்ள நிலையில் புகார் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கஷ்டப்பட்டு கட்டணும். தோ தோ தரேன் தா தரேன்னு இப்போ ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டு சீட்டு முடிஞ்சு இப்போ அது முடிஞ்சு ரெண்டாவது ரெண்டு சீட்டு போட்டு நாங்கள் உடனே தரேன்னு சொன்னாங்க. இன்னும் அந்த காசு தரல. வீடு விற்று தரேன்னாங்க, அந்த வீடு விற்று தரல. நாங்கள் இப்போ வந்தால் அவங்க வீடு விற்றுட்டு போயிட்டாங்களாம், காசை ஊர் விட்டு போயிட்டாங்கன்றாங்க. நாங்கள் யார்கிட்ட வாங்குறது என்னன்னே தெரியல சார். நாங்கள் எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டுறாருப்பா, அவரு உடம்பு சரியில்லை, ஹார்ட் பிரச்சனை உள்ளவர். ஆனால் அவர் கஷ்டப்பட்டு கட்டின பணத்தை இப்படி ஏமாற்றிட்டு போயிட்டாங்கப்பா. அவங்க பணத்தை எப்படியாவது எங்களுக்கு மீட்டு கொடுக்கணும் அவங்க.
இன்றைக்கி நாலு நாளைக்கு முன்னாடி அவள் எப்போ வீடு விற்றா காலி பண்ணிட்டு போனான்னு எங்கள் ஏரியா மக்களுக்கு யாருக்குமே தெரியாது. அவள் போனதுக்கு பிற்பாடு மறுநாள் தான் பார்க்குறோம் அந்த வீடெல்லாம் காலியாக இருக்குது. எங்கள் பணத்தெல்லாம் தூக்கிக்கிட்டு ஓடிட்டா. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடு வீடாக வேலை செஞ்சு வீடு வீடாக வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டினோம். நாங்கள் எல்லாம் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க. எங்களை இப்படி மோசம் பண்ணிட்டு போகிறவங்களுக்கு எங்களுக்கு நீதி கிடைக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.